இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான டேஸ்டான தேங்காய் தோசை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Hi, welcome back to my channel Whisk and Wonder by Glory. இந்த தேங்காய் தோசை பண்ண 3 கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதே கப்பால் 1 கப் தேங்காய் துருவுனது, 1 கப் வேக வச்ச சாதம் ஆற வச்சது எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சாதத்தையும் தேங்காவையும் லேசாக தண்ணி சேர்த்து கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரிசியும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 6 மணி நேரமாவது புளிக்கட்டும். ரொம்ப புளிக்கணும்னு அவசியம் இல்லை. அதே நேரத்தில் 6 மணி நேரமாவது வேணும். இப்போ ஒரு 6 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா மாவு புளிச்சிருக்கு. மாவு பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கரைச்சி எடுத்துட்டு இப்போ நம்ம ஊத்தப்பம் மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். தோசை மாதிரி நம்ம தேய்க்க தேவையில்லை. அதே நேரத்தில் எண்ணெய் இதில் ஊற்றக்கூடாது. எண்ணெயை லைட்டாக நம்ம தேய்ச்சி எடுத்துடணும் பாத்திரத்தில். அதே மாதிரி மூடி வச்சிடணும், திருப்பி போடக்கூடாது. மூடி வச்சாதான் மேலே இருக்கிற பாகம் நல்லா வேகும். நல்லா ஓட்டை ஓட்டையாக வந்திருக்கு பாருங்கள். நிறைய ஹோல்ஸ் வந்திருக்கு. இப்போ அதே மாதிரி எண்ணெய் லைட்டாக தேய்ச்சிட்டு நான் முதல்ல கொஞ்சம் தின்னாக ஊற்றிட்டு ரெண்டாவது திக்காக ஊற்றுறப்போ ரொம்ப நல்லா சாஃப்டாக நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி வந்திருந்தது. உண்மையிலே இது ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சட்னி கூட சாப்பிட்டுக்கலாம், இல்லாட்டி தேங்காய் பால் சாப்பிட்டுக்கலாம். தக்காளி சட்னி, நல்ல ஒரு காரமான சட்னி கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வெறும் சிம்பிளாக பொடி மட்டும் வச்சு சாப்பிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு என்கிட்ட லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.